திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து, அதாவது நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறி நல்லவற்றையே பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே சொல்வீர்களானால், நல்லதையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப் பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம் அப்பர் பெருமானாலே இயற்றப்பட்டது. இதிலே மூன்றாவது பாடல், அதாவது பதிகம் 55வது பதிகம் மூன்றாவது பதிகம். இந்த பாடலும் பாடலை நாம் பார்ப்போம். மூன்றாவது பாடல். மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தையை புகுந்தாய் போற்றி, மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திறமே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
பகைவருடைய மும்மூன்று மதில்களையும் அழித்து விரும்பி என் உள்ளத்திலே புகுந்து என்னை உருவமுடையவனாக படைத்து என் உயிர் உடம்பின் வழிபடாதபடி நீக்கி உன் வழிப்படுத்தி, அதாவது உடம்பின் வழிபடாது உன் வழிப்படுத்தி நல்வழிப்படுத்தி எனக்கு இன்பமாகி நின்ற செயலுடையவனாய் உலகத்தாரால் முன்னின்று துதிக்கப்படுபவனாய் கருவாய்க்கப் பெற்று சஞ்சரிக்கும் காளமேகத்தைப் போலே உலகத்துக்கெல்லாம் உலகத்துக்கெல்லாம் நல்லதையே தருவாய், நலன் தருவாய். கை கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அப்படிப்பட்ட உலகுக்கெல்லாம் நலன் தருபவனாய் உள்ள கைலை மலையானே உனக்கு வணக்கங்கள் பல போற்றி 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 வணங்குகிறோம் என்றார். மறுவேர்ன பொருந்தாதவர்கள், மறுவுதல் பொருந்துதல், மறுவர் பொருந்தாதவர்கள், பகைவர்னு பேர். உருவாகி உருவமுடையவனாக நின்று உள் ஆவின உடம்பிலே உள்ளே இருக்கக்கூடிய உயிர், அதாவது உள் இருத்தல் எப்படி இருக்கு? நுண்ணிதாக நுட்பமாக நிறைந்திருக்கு. அது வாங்கி ஒழித்தாய், பிரித்து எடுத்து மறைத்தாய். அந்த உடம்பிலிருந்து பிரித்தெடுத்து உனக்காகலாம் நின்வழிப்படுத்தினாய், நின்வழிப்படுத்தினாய் என்று சொல்றார். திருனா இன்பம், தேசம், தேசம் இந்த உலகம், உலகமெல்லாம் புகழ்கின்றது. ஞானத்தால் தொழுதார்கள் தொழக்கண்டு ரொம்ப அருமையாக சொல்றார் ஐந்தாம் திருமுறையில். ஞானத்தால் தொழுவார்கள் தொழக்கண்டு என்று. ஞானத்தாரும் தொழுதலின் தேசம் என்பது உலகம், தேசம் பரவப்படுவாய்ன்னு அதனால் சொன்னார். கருவாகி கருவாய்க்கப் பெற்று நீரை உண்டு கருவாய்க்கப்பட்டு, அப்படிப்பட்ட நீரை உண்டு. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கைலாயம் செல்ல முடியவில்லை என்றாலும் இருந்த இடத்திலிருந்தே இந்த ஆறாம் திருமுறையில் தாண்டகத்தேவர் பாடிய இந்த தாண்டகத்தை முழுமையாக பெருமானை நினைத்து இருந்த இடத்திலிருந்தே அவர் புகழை பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் அவன் அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, சீரா பெருந்துறை தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. ஆரூரா ஜாஹேசா ஆரூரா ஜாஹேசா ஐயாரா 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 ஆரூரா ஐயாரா. திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திரு.